வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வு செய்யப்படும் நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் விரிவாக ஆராயலாம். நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Jumia Technologies A G A D R, ticker J M I A. August இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் JMIA Technologies துணைப்பிரிவைச் சேர்ந்தது. டெலிவரி முப்பத்தெட்டு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு கழித்தல் பத்து இல் ஆறு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி நான்கு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதை பார்ப்போம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக ஆறு புள்ளிகள். JMIA Technologies A G A D R நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். JMIA Technologies மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். JMIA Technologies A G A D R ஐம்பத்தொன்பது புள்ளி மூன்று சதவீத மாற்றத்தை காட்டியது. முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் JMIA Technologies A G A D R ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று பில்லியன் டாலர்கள். எண்ணூற்று பதினான்கு பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒன்பது சென்ட் பில்லியன். துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு இருநூற்று நாற்பத்தைந்து பில்லியன் டாலர் ஆகும். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு JMIA Technologies A G A D R சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று இரண்டு நான்கு சதவீதம். புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இருபத்தொன்று பில்லியன் நிதிப் பொறுப்புகளைக் கொண்டுள்ளது. புத்தக மூலதனத்திற்கான கடன் மூலதனத்தின் இருபத்தி நான்கு சதவீதம் ஆகும்.
நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பின் சமநிலை அதன் லாபத்திற்கு பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக ஜூலை இருபத்தொன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மைனஸ் எழுபது மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட லாபம் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜனவரி ஆறு. துணைப்பிரிவில் சராசரி ஜூலை ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதத்திற்கான பரிமாற்ற மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் நூற்று அறுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை மைனஸ் நாற்பத்திரண்டு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஏழு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஒன்று ஐந்து சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட எழுபத்தி மூன்று சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு நானூற்று அறுபத்தாறு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு இது எண்ணூற்று பதினொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாப அளவு மைனஸ் முப்பத்திரண்டு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி முப்பத்தேழு நான்கு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு எழுபத்தாறாயிரம் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் நானூற்று எண்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய நிலை எட்டு புள்ளி மூன்று சதவிகிதம். துணைப்பிரிவு சராசரி ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகிதத்துடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்தைந்து சதவீத அளவை காட்டுகிறது. JUMIA Technologies Ag A D R. துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு ஐம்பத்தெட்டு சதவீதம்.
நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் எட்டு டாலர் இருபத்தைந்து சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஏழு டாலர் ஒரு சென்ட் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் அமைப்பால் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்கு மதிப்பீட்டு முடிவுகளின் அடிப்படையில் JMIA Technologies Ag A D R தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு எட்டு டாலர் இருபத்தி நான்கு சென்ட் இல் குறுகிய வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீடு மற்றும் விலை மாற்றத்தை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் நான்கு புள்ளி ஐந்து எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் பதினொன்று முதல் ஒன்பது வரை அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் செப்டம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தகம் முடிந்ததும் ஒப்பந்தம் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் இ எல் ஜி என் முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனையாக மாறும். முதன்மை ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. எந்த ஆர்டர்களையும் மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் நன்றி. GURU.Markets.